ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் விஜே லிங்கம் பேசுகிறேன். oscartv நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரத்தில் எந்தெந்த படங்கள் தேட்ரு, அப்புறம் எந்தெந்த படங்கள் ஓடிடி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு லிஸ்ட் வைஸாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன படங்கள் தேட்டரில் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா தி கோட் லைஃப், அதாவது ஆடு ஜீவிதம் அப்படின்ற ஒரு நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஸ்டோரி. இது வந்து பிளெஸ்ஸி இயக்கத்தில் பிருத்திவிராஜ் மற்றும் அமலாபால் நடிப்பில் வெளியாகிற படம். இது வந்து டோட்டலாக ஒரு 5 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. அது என்னென்னு பார்த்தோம்னா tamil, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் அப்படின்ற 5 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துருங்க.
अंदर से कोई बाहर ना जा सके।
அடுத்து Godzilla and Kong the new emperor அப்படின்ற ஹாலிவுட் மூவி tamil டப்டு வெர்ஷனில் இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது மொத்தம் ஒரு 4 லாங்குவேஜில் இருக்குது. tamil, தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு 4 லாங்குவேஜில் அவைலபிளாக இருக்கும். மறக்காமல் பார்த்துருங்க.
Godzilla and Kong, ஒரு புதிய சாம்ராஜ்யம்.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஹாட்ஸ்பாட் அப்படின்ற ஒரு tamil மூவி இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இதில் யார் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கலையரசன், அப்புறம் 96 ஃபேமஸ் கௌரி, அப்புறம் ஆதித்யா பாஸ்கர் அவங்களாம் நடிச்சிருக்காங்க. இது வந்து 18+ மூவி அப்படின்ற மாதிரி தான் கண்டென்ட்லாம் போகுது. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க போய் தேட்டரில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆரம்பிக்கலாமா?
சொல்லுடா. ஸோ உனக்கு ஏதாவது ஃபேண்டசிஸ் இருக்கா? டிஃப்ரெண்ட் பொசிஷன்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணலாமா?
ஏன் பயங்கரமா ஃபெமினிசமே பேசுற பொண்ணுங்க கூட கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்காங்க.
ரெடில? ஏய், காண்டம் வச்சிருக்கல?
What did you just say?
ஆம்பளைங்களோட சுயநலம்.
எல்லா கண்டஸ்டன்ஸையும் ஸ்டேஜுக்கு கூப்பிடலாமா?
அடுத்து பார்த்தோம்னா நேற்று இந்த நேரம் அப்படின்ற ஒரு மூவி வந்து இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இதில் யார் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பிக் பாஸ் ஷாரிக் அவர் நடிச்சிருக்காரு. இதில் லீடாக பண்ணியிருக்காரு. இதோட அவர் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ மூவி தான். கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த மர்மம் நிறைந்த மரத்தில் காதல், பகை, துரோகம், பேராசைன்னு நிறைய கிளைகள். அந்த கிளைகள் முழுக்க புதிர்கள். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஆனால் அந்த விசாரணையே பொய்யா இருந்தா?
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பூமர் அங்கிள் அப்படின்ற மூவி வந்து இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது tamil மூவி. இதில் யார் யார் நடிச்சிருக்கா அப்படி பார்த்தோம்னா Bigg Boss famous Oviya, Yogi Babu, அப்புறம் KPY Bala, அது போக மறைந்த முன்னாள் comedy நடிகர் நம்ம சேசு அவரும் இதில் நடிச்சிருக்காரு. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் கண்டிப்பாக பார்த்துருங்க.
எங்கள் அம்மா ஈஸ்ட் ஆப்பிரிக்கா இளவரசி.
பேலஸ்ல தான் இவங்க லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
என்ன நேசம், உங்க லைஃப அரண்மனையில இருந்து ஆரம்பிக்கலாம்ல?
என் லைஃப் கலகலப்புலேருந்து ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாரு அகிலாண்டம், அந்த வீட்டில் யூல்டெட் படமே எடுத்துருக்குறாங்க. அங்கெல்லாம் இருக்க முடியாது.
நீங்க ஒரே ஒரு நாள் மட்டும் உங்க வீட்டுல தங்கிட்டு வந்தா
எதுக்கு? 4 வில்லனுங்க அங்கே இருக்கிறானுங்க. இவளை கூட நாங்கெல்லாம் சுத்த முடியாது.
அது ஓவியா இல்லடா, ஆவிடா.
என்ன தலைவரே, உங்க படத்தை குடும்பங்கள் கொண்டாடுமா?
என்ன சார் இப்படி கேட்டீங்க? எங்க படத்துல பாட்டு வேணுமா? பாட்டு இருக்கு.
நீ அகலிவா நீ எனக்கு ஜானி சின்ஸ் உனக்கு
இருக்கு, இந்த வீட்டுல இருக்கு.
ஒண்ணு மட்டும் சொல்லுங்க அங்கிள், அந்த 2K பசங்களுக்கு மட்டும் எப்படி அங்கிள் பொண்ணுங்க கிடைக்குது?
நெக்ஸ்ட்டு the boys அப்படின்ற Tamil movie, adult drama movie இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது எல்லாரும் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் மேக்ஸிமம் ட்ரெய்லர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூவி போய் பாருங்கள். ஏன்னா இது 18+ கண்டென்ட் அதிகமாக உள்ள மூவி. மிஸ் பண்ணாமல் தேட்டரில் கண்டிப்பாக போய் பாருங்கள்.
புருஷனை தாண்டி வருவியா? Scene 1, shot 1, action.
ഈ ലോകത്തിൽ ആരെയും தேர்ந்தெடுக்கின்ற உரிமை நினக்கில்ல இந்த சிநேகிதனை தவிர. அதுல ஒரு ஃப்ரெண்டு, ஒரு காஜி ஃப்ரெண்டானு.
ஐவிரல் எடுத்து ஆளிவெண்ணெய் பூசி சேவகம் செய்ய வேண்டுமா? கலிது அது இல்ல.
நம்ம முறையா தாலி கட்டண வந்தாங்க.
தாலி கட்டி வந்தாலும் வப்பாட்டி வப்பாட்டி தான்டா.
அவ முன்னாடி குனிஞ்சு நின்னா நீ என்ன பண்ணுவ?
அவ 60 டிகிரி குனிஞ்சுதான் வச்சுக்கோயேன். ஆர்கே
முகத்தை நோக்கியா பாலும் பழமும் ஒளியின போல ஒரு இன்னோசண்டான பையன். இங்க உள்ள பேச்சுலர்ஸுக்கு வீடு வாடகை கொடுக்குன ஒருத்தன்.
இந்த தம்மு குடி குட்டி
அதெல்லாம் இருக்கணும்பா.
லீவு டைம்ல வீட்டுக்குள்ள ஜட்டு கூட போடாம இருக்க விட மாட்டீங்களா?
அடுத்து பார்த்தோம்னா கா அப்படின்ற ஒரு tamil மூவி. நம்ம ஆண்ட்ரியா அப்புறம் நம்ம மறைந்த மாரிமுத்து அவர்கள்லாம் நடித்த மூவி இது. இது வந்து இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க.
Are you ready to die?
காட்டுக்குள்ள ஒரு வாத்து. ஏன் அவசரம்? மரண மாளிகையில் எல்லோருக்கும் இடம் உண்டு. Come and meet your death. Viduthalai.
Next வெப்பம் குளிர் மலை அப்படின்ற ஒரு tamil மூவி இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இதில் யார் லீடாக பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம MS Bhaskar அவர்கள் லீடாக பண்ணியிருக்காரு. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள்.
அவன் அவனுக்கு தலைக்கு மேலே அம்புட்டு பிரச்சனை இருக்கும், அதை யோசிக்க மாட்டாங்க.
என்னடா நொய் நொயின்ட்டு ஏதாவது கொஞ்சம் கேட்க விடுறியா?
அடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா குடு குடு குடுன்னு ஓடி வந்து என்ன பிரச்சனைன்னு ஆவு ஆவுன்னு தெரிஞ்சுக்கிட்டு
ஐயா சண்டை விட்றாத்தா, மாமியார் மருமகளும் அடிச்சுக்கிட்டு நாடுறாங்க.
ஊதி பெருசாக்கிடுவாங்க. மனசுல எதையும் வச்சுக்க கூடாதுடா, கொட்டி தீர்த்தரணும். மனப்பாரம் குறையும்ல. அழு. என்ன ஆம்பளைக்கு அழக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இடி மின்னல் காதல் அப்படின்ற ஒரு tamil மூவி இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இதில் யார் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பிக் பாஸ்க்குள்ளே போயிட்டு வந்த நம்ம சிபி அவர்கள் இதில் நடிச்சிருக்காங்க. இது அவரோட ஃபஸ்ட்டு டெபியூ மூவி. கண்டிப்பாக எல்லாரும் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பார்த்துருங்க.
5 minutes, 5 minutes, 5 minutes.
ஒரு 5 மினிட்ஸ் பேசலாமா?
நீ எனக்காக தான் இதெல்லாம் பண்றேன்னு நல்லாவே தெரியுது.
நமக்காக. அருள் பாண்டியன்.
பணத்துக்கு பதில் குழந்தையா?
நம்ம டேஸ்ட் வேற தம்பி.
இப்போ ஒரு என்னென்ன மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம். இதுக்கப்புறம் அதர் லாங்குவேஜில் என்னென்ன மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா தில்லு ஸ்கொயர் அப்படின்ற ஒரு தெலுங்கு மூவி இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது.
ఏమైందిరా మళ్ళా ఏ పంచాయతీలు ఇరుక్కున్నావు?
ఆహా, విధ ఆడిందిరా నీతో నీ వింత నాటకం.
No No.
please. ఎందుకు అట్లా అన్నిటికీ నో చెప్తున్నావు?
నాకు ఇష్టం.
నేనేదో అడిగినా నో చెప్తావా?
ఎస్.
అవునా అవునా?
అవునా
మీరు టీవీ సీరియల్ యాక్టర్స్ లాగా మూడు మూడు సార్లు రియాక్ట్ కాకండి, అన్నిటికీ మ్యాటర్ వచ్చేస్తాగు.
ఎప్పుడు ఏదో ఒక సొల్లు చెప్తుంటావు కదా, చెప్పు ఇప్పుడు కూడా.
ఆగుడాడు చెప్తే ఏదో ఒకటి.
నువ్వు కొట్టిన రీమిక్స్కి నేను ఒరిజినల్ సాంగ్ మర్చిపోయినా అక్క, అట్లుంటది మనతోని.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா குரு அப்படின்ற ஒரு ஹிந்தி மூவி இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் போய் தேட்டரில் பார்த்துருங்க.
सोना कहाँ है? कहाँ है सोना? सोना सोना सोना।
जास्मिन बेटा, 6 महीने से तुमने भाड़ा नहीं दिया।
20 साल बाइयों की तरह काम किया, टैक्स कटवाया, पीएफ कटवाया, खुद का कटवाया। अपनी कंपनी बैंकरप्ट है।
अरे मैडम, कैसी बातें कर रही हैं आप?
प्लेन चला।
पक्की है
साले, जेल में इंटरनेट होता है।
அப்புறம் இந்த வாரம் என்னென்ன மூவி ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். கடந்த மாதம் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வெளிவந்த ஜோஸ்வா அப்படின்ற மூவி இந்த வாரம் ஓடிடியில் அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் போய் பார்க்க முடியாத எல்லாரும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஓடிடியில் போய் பார்த்துருங்க.
I love you, Josh. I never stopped loving you.
இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. உன்னை உயிரோடு கொண்டு போய் சேர்க்கறது என் பொறுப்பு.
டார்ச்சர் பண்றான்.
பயமா இல்லையா?
நீ வரேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை.
நெக்ஸ்ட் பெர்த் மார்க் அப்படின்ற tamil மூவி இந்த வாரம் சிம்பிளி சவுத் அப்படின்ற ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் பாருங்கள்.
எனக்கு என்னமோ இங்கே கரெக்டாக வரும்னு தோணலை. ஏதோ தப்பாக நடக்க போகிற மாதிரி இருக்கு.
இது ஹாஸ்பிட்டல் இல்லை, life style.
Jenny, you are not allowed to go.
உங்களை பார்த்தா பயமா இருக்கு. அவர் கொடுக்கலையா?
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பிரேமலு அப்படின்ற மலையாள மூவி வந்து கடந்த மாதம் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. இந்த வாரம் அது டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் ஓடிடியில் tamil, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் அப்படின்னு ஒரு 5 லாங்குவேஜில் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. தேட்டரில் போய் பார்க்க முடியாத எல்லாரும் மறக்காமல் ஓடிடியில் போய் பார்த்துருங்க.
இனி நடக்க போறது யுத்தம்.
சச்சின், போதும் நிறுத்து. நீ தேவையில்லாம ஹார்ட் பிரேக்குள்ள போற.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்ற tamil வெப் சீரிஸ் இந்த வாரம் அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகுது. இது வந்து மொத்தம் ஒரு 5 லாங்குவேஜில் அவைலபிளாக இருக்கும். என்னென்னு பார்த்தோம்னா tamil, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம். இதில் யார் நடிச்சிருக்கா பார்த்தோம்னா நவீன் சந்திரா அவர்கள் நடிச்சிருக்காரு. மிஸ் பண்ணாமல் எல்லாரும் ஓடிடியில் போய் பாருங்கள்.
விலங்குகளோட பிணங்களுக்கு பூச்சிங்க கூடு கட்டுறது அவ்வளோ அபூர்வமான விஷயம் கிடையாது. பட் ஒரு மனுஷனோட டெட் பாடியில நாங்க பார்த்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
தென்காடு கேஸ் விசாரிக்க புது இன்ஸ்பெக்டர் அமைச்சிருக்காங்களாம்.
Sir, Ayyanar Chitra.
Sir.
There is a certain way that I conduct an investigation. Rational, scientific explanation இருக்கும். I feel there could also be something more to this.
Next பார்த்தோம்னா தி வேஜஸ் ஆஃப் ஃபியர் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் மூவி tamil டப்டு வெர்ஷனில் நெட்ஃப்ளிக்ஸில் இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது. இது வந்து 4 லாங்குவேஜில் அவைலபிளாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தோம்னா tamil, தெலுங்கு, ஹிந்தி அப்புறம் இங்கிலீஷ், அந்த 4 லாங்குவேஜில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் எல்லோரும் ஓடிடியில் போய் பார்த்துருங்க. இந்த வாரம் என்னென்ன மூவி தேட்டர் அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தோம். இனி அடுத்தடுத்த வாரங்களில் என்னென்ன movies, என்னென்ன வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆகுதுன்றதை டீட்டெயிலாக அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.